இம்முனைய வெம்போரில் இரும்படையின் வாழ்வீரர் வெம்முனையில் வீடிய பின் வீடாது மிக்கொழிந்த தம்முடைய பல்படைஞர் பின்னாக தாம் முன்பு தெம்முனையில் ஏனாதி நாதர் செயிர்த்து எழுந்தார். இப்படி படைப்பிரிவுகள் இரு பக்கத்திலும் அதிகமான உயிர் சேதம் ஏற்பட்ட நிலையில் எப்பொழுதுமே நீங்கள் போர்க்களத்தில் இருக்கிற ஒரு கணக்கு இருக்குதுங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், படையை இயக்குவன் பின்னிருந்து இயக்குவான். ஏன்னா அந்த படத்தளபதி இறந்துட்டான்னா போர் முடிஞ்சுது, அதான் போர் முறை. எனவே மன்னனை கைது பண்ணிட்டா போர் முடிஞ்சிச்சு, அதுக்கு மேலே சண்டை போடக்கூடாது. இதுதான் அடிப்படை. கோட்டையில் போய் கொடியை நாட்டியாச்சுன்னா அந்த நாடு தனக்கு ஆளுகை கீழே வந்தாச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே எல்லாம் அவன் அமைதியாயிரும். இதெல்லாம் சட்டம்ங்க, எழுதாத சட்டம் போல் அன்னைக்கு இருந்து போர் சட்டம். மன்னனை கைது பண்ணியாச்சுன்னா மற்ற அத்தனை பேரும் சரண்டர் ஆக வேண்டியதுதான். இதுதான் நியதி. அப்போ போரை இயக்கும்போது மன்னன் அல்லது அவன் சார்பான தளபதி இருப்பான். அந்த தளபதி, சேனாபதி போன்றவங்க படை இயக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பின்னிருந்து இயக்குவார்கள். இது இன்ன படை, இது முன்னே போகணும், இதுக்கடுத்து இது போகணும், இப்படி போகணும், இது ஏதாவது ஆச்சுன்னா இப்படி, இதெல்லாம் படை திறங்கள் வகுக்கப்பட்டு இருக்கும். அப்படி நடந்து கொண்டு இருக்கிற நிலையில் இன்றைக்கி உயிர் சேதம் மிகுதியான ஒரு சூழலை பார்த்த உடனே ஏனாதிநாதர் மனம் என்ன பண்ணுறாரு, இனி நாம் பின்னிருந்து பயனில்லை, நாம் முன் செல்ல வேண்டும் என்று பின்னிருந்து இயக்கி கொண்டிருந்தவர் நேராக முன்னாடி வந்துட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த படை வீரர்களுக்கு முன்னை காட்டும் உற்சாகம் வந்துருச்சு. ஏன்னா நமக்காக அரசன் முன்னாடி வந்துட்டாயா, அவர் தான் இயக்குறாரு, அவரை பாதுகாப்பதுக்கு தான் இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அந்த சூழல்ல அந்த படைக்குரிய அரசன் முன் வந்து விட்டால் இந்த படை வீரர்களுக்கு வருகிற உற்சாகம் இருக்கு பாருங்க, அளவிட முடியாத உற்சாகம் ஆயிடும். இது போர் தந்திரத்தில் அந்த போர்க்களத்தில் போர் புரிகிற வீரனுக்கு மன வலிமையை தருகின்ற ஒரு வாய்ப்பு. அதனால் என்ன பண்ணுகிறாரு, பின்னிருந்து தாக்கியது போதும், நான் இப்பொழுது முன் வர வேண்டும். ஏன், தன் படை வீரர்கள் சோர்வடையக்கூடாது என்று கருதியவர் முன்னே வருகிறார். இதெல்லாம் தாங்க மன தத்துவம். இதுக்கு தான் தனியாக போய் சைக்காலஜியில் படிக்கணும். அதுக்கு MA வரைக்கும் படிக்கணும். படித்தாலும் தெரியுமான்னு தெரியாது இல்லைங்களா? ஏன் ஏதோ படித்து வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது தான். எனவே அந்த மனத்தினுடைய தன்மை, அப்போ யார் இயக்குகிறாரோ பின்னிருந்து இயக்கணும், அதுதான் நியதி. அது ஒரு ஏதாவது சோர்வு வருமானால் இயக்குபவன் முன் வந்துடணும். அப்போ தான் அங்கே இருக்கிற பணியாற்றுகிறவனுக்கு என்ன தோணும், உற்சாகம் வரும். இது அடிப்படை. அது சொல்ல பாருங்க.
இம்முனைய வெம்போரில் இரு படையின் வாழ்வீரர் வெம்முனையின் வீடிய பின், வீடுதல்னா செத்து போதல், இறந்து போன பிறகு இறக்காதவர்கள், வீடாது மிக்கொழிந்த தம்முடைய பல் படைஞர், வில்படை வேல்படை அதுக்கப்புறம் காலாட்படை, அந்த வால்படை என்கிற மூணு வகையான படை. அதனால் படைஞர் பின்னாக தாம் முன்பு தெம்முனை, தெம்முனைனா பகைவருக்குரிய இடம்னு பேர், தெம்முனையில் ஏனாதிநாதர் செயிர்த்தெழுந்தார். இனி பொறுத்தது போதும் அப்படின்னு முன் வந்துட்டார். வந்து இப்போ என்னாச்சு, இன்னும் வேகமாக அந்த போர் நடைபெறுகிறது.